அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் உட்பகை, kural எண் 889. எள் பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. எள்ளின் பகுதி அளவிற்கு சிறியதாக இருந்த பொழுதிலும் உட்பகை என்பது நிச்சயமாக அழிவை தரும். If the internal animosity is as tiny as a part of a sesame, still it will produce destruction. உட்பகையை பகுத்து ஆய்ந்து கொண்டே போகிறார் வள்ளுவர். அந்த நேனோ டெக்னாலஜி என்ற டெக்னாலஜி வந்திருக்கு இல்லையா, அது அந்த காலத்திலேயே அவர் கடைப்பிடிச்சிருக்காரு நம்ம ஐயன். என்ன சொல்றார் அப்படின்னா, எள்ளை பகுக்கிறோம், எள்ளளவுக்கு எள்ளின் நுனி அளவுக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எள்ளை பகுக்கிறோம். அப்படி எள்ளை பகுத்து கொண்டு வரும்பொழுது அதனுடைய மிக சிறு பகுதி, the tiny particle of a sesame, அந்த அளவுக்கு ஒரு உட்பகை ஏற்பட்டாலும் கூட அது அந்த குடும்பத்திற்கு நிச்சயம் அழிவை தரும், அந்த அணிக்கு தரும், அந்த கட்சிக்கு தரும், அந்த இனத்திற்கு தரும், அந்த நாட்டிற்கு தரும், இந்த உலகத்திற்கே தரும் அப்படிங்கிறது தான் ஐயன் சொல்லியிருக்கக்கூடிய அற்புதமான கருத்து. நாங்கள் மருத்துவத்துறையில் மைக்ரோ ஆர்கனிசம், நுண் உயிரி, அதில் பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கஸ் அப்படின்லாம் இருக்குது. அதில் இருக்கிறதுலேயே மிக மிக நுண்ணிய உயிரி வைரஸ். இந்த கொரோனா காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம், தீ நுண்மி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நுண்மையான வைரஸ் கிருமி ஒரு உடம்புல புகுந்தால், ஒரு சில கிருமிகள் புகுந்தாலே போதும், அந்த உடம்பில் நோயை ஏற்படுத்தி அந்த உடம்பை அழித்துவிடும். நாங்கள் கண் அறுவை சிகிச்சை செய்யும் பொழுது மிகவும் கவனமாக செய்ய வேண்டும், மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும் அந்த அறுவை அரங்கும், அந்த அறுவைக்கு உபயோகப்படுத்தப்படக்கூடிய கருவிகளும். அதில் எங்காவது ஒரு பாக்டீரியா உள்ளுக்குள்ளே கண்ணுக்குள்ளே போனாலும் அது கண்ணுக்குள்ளே இருக்கக்கூடிய திசுக்களை உணவாக வைத்துக்கொண்டே அது பெருகி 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 அந்த கண்ணினுடைய பார்வையே போகும் அளவுக்கு செய்துவிடும். அதனால் அந்த அளவுக்கு சிறிய பாக்டீரியாவோ சிறிய வைரஸோ கண்ணுக்குள்ளேயோ உடம்புக்குள்ளேயோ போகாமல் பார்த்துக்க வேண்டியது நம்முடைய கடமை. அது மாதிரி எள்ளினுடைய நுனியளவுக்காவது பகை நம்ம குடும்பத்தில் நுழைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம அணியில் நுழைஞ்சிருச்சு அப்படின்னா, நம்ம இனத்தில் நுழைஞ்சிருச்சுன்னா, நம்ம நாட்டில் நுழைஞ்சிருச்சுன்னா, அது பெருசாகி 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 ஒரு பெரிய பகையாக முடிந்துவிடும். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு பெரிய சண்டையும் ஒரு பெரிய பிரிவும் பெரிய சண்டையின் காரணமாக, பெரிய காரணத்தின் காரணமாக ஏற்பட்டிருக்கும் என்று சொல்ல முடியாது. இறுதியில் அது பெரிய காரணத்தின் காரணமாக the last straw on the camel's back என்று சொல்லும்படியான பீலி, ஐயன் சொன்ன kural வருது இல்லையா, அந்த பீலி போல ஒரு மயிலிறகு போல ஒரு வண்டி மேலே பாரத்தை ஏற்றினாலும் அந்த பாரம் முறிஞ்சு விடும், அச்சு முறிஞ்சு விடும் சொன்ன மாதிரி தொடர்ச்சியாக மன வேற்றுமைகள் ஏற்பட்டு ஏற்பட்டு இறுதியாக அந்த பிரிவு ஏற்படும். ஆனால் அந்த மன வேற்றுமை ஏற்படுவதற்கு ஒரு ஆரம்ப காரணம் என்று ஆராய்ந்து பார்த்தால் அது ஒரு சிறு பிரச்சனையாக இருக்கும். ஒரு இடத்துக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருப்போம், கூட்டு போகாமல் விட்டுருப்போம் பல காரணங்களால. அதற்கான சரியான விளக்கத்தை சொல்லாமல் இருந்திருப்போம். அதை கேட்கும் பொழுது கோபம் வந்திருக்கும், கொஞ்சம் நாலு வார்த்தைகள் தடித்து பேசியிருப்போம். ஒரு சிறு பிரச்சனை தான் இப்படி ஊதி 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 பெரிதாக்கப்படும். ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட வந்து கேட்குறார். சமீபத்தில் கூட ஒரு கூட்டத்தில் நடந்தது. ஒருத்தரை மரியாதை செய்வதற்காக அந்த கூட்டத்திலிருந்து ஒருத்தர் கூப்பிட்டு அழைச்சி மரியாதை செஞ்சிட்டார். அந்த கூட்டத்தில் இருக்கிற இன்னொருத்தருக்கு தன்னை கூப்பிடல அப்படிங்கிறத விட தன்னுடைய நண்பர் ஒருவர் மூத்த உறுப்பினர், அவரை கூப்பிட்டு மரியாதை செய்யல, நீங்கள் யாரோ ஒருத்தர் புதுசாக வந்தவங்களை கூப்பிட்டு மரியாதை செஞ்சிட்டீங்க அப்படின்னு போய் கோவிச்சுக்கிட்டார், அப்படின்னு போய் கேட்டார். இது கேட்டது தவறா, கேட்ட முறை தவறா, அது யோசிக்கணும். கேட்டுற பொழுது கேட்கப்படுவர் யார்கிட்ட போய் இந்த கேள்வி கேட்டாங்களோ அவருமே இந்த கேட்டதை வைத்துக்கொண்டு சரியானபடி விளக்கம் தந்திருந்தால் அங்கே ஒரு பிரச்சனை ஏற்பட்டிருக்காது. அவர் உடனே இது வந்து நானா என் கை காசை போட்டு செய்கிற விஷயம், இது வந்து நீங்கள் எப்படி கேட்கலாம் அப்படின்னு அவர் வந்து பேச ஆரம்பிக்க அங்கே வந்து வாக்குவாதங்கள் முற்றியது. இது ஒரு சிறு விஷயம். அவர் அன்னைக்கே சொல்லணுங்கிற அவசியம் இல்லை, சில நாட்கள் கழித்து கூட சொல்லியிருக்கலாம். ஏங்க இந்த மாதிரி புதிதாக வந்தவரெல்லாம் கூப்பிட்டு மரியாதை செய்ய வைக்கிறீங்களே, இந்த இயக்கத்தில் ரொம்ப நாளாக இருந்திருக்காரு, அவரை கூப்பிட்டு மரியாதை செஞ்சுருக்கலாம்ல அப்படின்னு கேட்டிருக்கலாம். அல்லது அவருக்கும் அவருக்கும் முன்பாகவே கருத்து முரண்பாடு இருந்ததுன்னா ஒரு நடு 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 மத்தியஸ்தர்கள் என்று இருப்பார்கள், அவர்கிட்ட சொல்லியா அதை கேட்டிருக்கலாம். கேட்டாலும் அதை யார் கேட்டாங்களோ அவங்க திருப்பி உடனடியாக அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்க அந்த மாதிரி பண்ணிட்டா போதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். அதற்கு அவர் ஒரு மாற்று கருத்து சொல்ல, இவர் ஒரு மாற்று கருத்து சொல்ல, அங்கு ஒரு உட்பகை உருவாகி விட்டது. இதைத்தான் வள்ளுவர் சொல்றார். இந்த மாதிரி ஒரு உட்பகை உருவாச்சுன்னா அது அந்த இயக்கத்துக்கு ஒரு அழிவை தரும். அதனால் தயவு செய்து நீங்கள் என்ன காரணத்திற்காக அந்த இயக்கத்தில் இருக்கிறீர்களோ அதை முன்னிறுத்தி நீங்கள் நடைபோடுங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன மன வேற்றுமைகளை உட்பகைகளை மறந்து விடுங்கள், அப்பொழுதுதான் அது அழியாமல் காப்பாற்றப்படும் அப்படின்னு வள்ளுவர் அந்த காலத்தில் சொல்லியிருக்கார். அதனால் நம்ம எல்லாம் நல்லா பார்த்துக்க வேண்டிய ஒரு விஷயம், உட்பகை நம் குடும்பத்திலேயோ உறவுகள்லையோ நட்புகளுக்குள்ளேயோ ஒரு இயக்கத்திலேயோ ஒரு அமைப்பிலேயோ ஒரு இனத்திலேயோ ஒரு நாட்டிலேயோ வந்துவிடக்கூடாத அளவுக்கு முன்ஜாக்கிரதையாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? அந்த உட்பகைன்னு ஒன்று வந்துச்சுன்னா உடனடியாக அதை பேசி தீர்த்து சரி செய்து விட வேண்டும். இல்லை என்றால் அந்த உட்பகை வளர்ந்து நிச்சயம் அந்த குடும்பத்தை, அந்த இயக்கத்தை, அந்த அமைப்பை, அந்த நாட்டை அழித்துவிடும். இந்த உலகத்தையே பகை உட்பகை அழித்து கொண்டிருக்கிறது, அங்கங்கே சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. இதைத்தான் ஐயன் அந்த காலத்திலே சொல்லியிருக்காரு.
எள் பகவு அன்ன சிறுமைத்தே ஆயினும் உட்பகை உள்ளதாம் கேடு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, வெளியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கடைபாளையம், நால்ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.